Tamil Nadu முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய ஆணைக்கிணங்கவும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய சின்னவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கி இந்த நான்கு ஆண்டுகளில் கரூர் மாவட்டத்தில் வீடு கட்டி குடியிருந்த பதினோராயிரத்தி முப்பத்தி ஏழு பயனாளிகளுக்கும் காலி இடங்களில் பதினெட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு பயனாளிகளுக்கும் என மொத்தமாக இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா மிக சிறப்பாக வழங்கப்பட்டுள்ளன. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் குடியிருக்கக்கூடிய ஆட்சேபனையற்ற நிலங்களில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குவது என்று முடிவெடுத்து மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் கரூர் மாவட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ இருபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு பட்டா வழங்குவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதனுடைய தொடக்கமாக இன்று ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு கரூர் மற்றும் கிருஷ்ணராயபுரம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் கரூர் தொகுதியில் ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வீட்டுமனை பட்டாக்களும் கிருஷ்ணராயபுரம் தொகுதியில் நூத்தி எண்பத்தி மூன்று வீட்டுமனை பட்டாக்களும் என மொத்தமாக ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து வீட்டுமனை பட்டாக்கள் மிக சிறப்பாக இன்று வழங்கப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், சில பகுதிகளில் இருபது ஆண்டுகள், இருபத்தைந்து ஆண்டுகள், இன்னும் சில பகுதிகளில் முப்பது ஆண்டுகள் வரை வீடு கட்டி குடியிருந்தவர்களுக்கு இதுவரை வீட்டுமனை பட்டா இல்லாமல் இருந்தார்கள். இன்னும் குறிப்பாக இன்று வழங்கப்பட்ட இந்த பட்டாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்ட மண்மங்கலம் சமத்துவபுரம் பகுதியில் அந்த வீட்டுமனை பட்டா இல்லாத சூழல் இருந்தது. அதை முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் அங்கு குடியிருந்த நூறு குடும்பங்களுக்கும் இன்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து பயனாளிகளும் முகமலர்ச்சியோடு மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வீட்டுமனை பட்டாக்களை பெற்று மகிழ்ச்சியோடு சென்றிருக்கின்றார்கள். மொத்தம் இருபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒரு பயனாளிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. சில பட்டாக்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே அவருடைய முடிவின் கீழ் வழங்கக்கூடிய பட்டாக்கள், சில பட்டாக்கள் வந்து அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டு அங்கு முடிவு செய்து உத்தரவு பெறப்பட்டு அதன் மூலம் வழங்க வேண்டிய பட்டாக்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒட்டுமொத்தமாக நம்முடைய மாவட்டத்தில் இருபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒரு பட்டாக்கள் வழங்குவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இன்று தொடங்கப்பட்டிருக்கின்றன. படிப்படியாக தொகுதிகள் வாரியாக அனைத்து தாலுகா வாரியாக இந்த வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கக்கூடிய நிகழ்வை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று சிலது குடியிருக்கிறது இருக்கு, சிலது காலிமனைகளும் இருக்கு. அதனால எல்லாமே கலந்து எடுத்துட்டாங்க.
வரிசையா இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இப்ப மாவட்ட ஆட்சியர் தலைமையில கூடக்கூடிய அந்த கமிட்டியில தீர்வு செய்யக்கூடிய பட்டாக்கள் வழங்க தொடங்கி இருக்கிறோம். அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டு அங்கு உத்தரவு, அரசினுடைய உத்தரவை பெற்று வழங்கக்கூடிய பட்டாக்களுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டிருக்கின்றன. அதற்கான ஒப்புதல் கிடைக்கப்பெற்ற பிறகு வரிசையாக வழங்கப்படும். ஐந்து லட்சம் பட்டாக்களை வழங்குவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் இலக்கு நிர்ணயித்து அதற்கான பயணத்தை தொடங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த வகையில் நம்முடைய மாவட்டத்தில் இருபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒரு பட்டாக்கள் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து கீழடி சம்பந்தமா பல்வேறு கருத்துக்கள், குறிப்பாக எங்களுடைய நிதி அமைச்சர் தொடங்கி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் மாண்பு முதலமைச்சருடைய தனி கவனத்தினுடைய திட்டங்களை மிக சிறப்பாக விரைந்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இன்னும் பல திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். புதிய சிப்காட் அமைப்பதற்காக இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவுள்ள நிலம் கண்டறியப்பட்டு அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டிருக்கின்றன. அரசினுடைய ஒப்புதல் கிடைக்கப்பட்ட பிறகு விரைவில் அந்த இடங்களிலும் அதற்கான பணிகளை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். பாறைகள் இருக்கிற இடங்களை அதை பார்த்து தான் பண்றாங்க. களத்துல போய் ஆய்வு செய்து அங்க இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர், தாசில்தார் எல்லாம் போய் நேர்ல பார்த்து சைட்டை பார்த்து இடத்த முடிவு பண்ணி அளந்து அதுக்கப்புறம் தான் பட்டா கொடுக்குறாங்க. அதனால பாறைகள் எந்த இடங்களையும் பட்டா கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் கூடாது, கொடுக்கவும் முடியாது, கொடுக்க மாட்டாங்க. அதனால எந்த இடத்துல குடியிருக்க முடியாதுல்ல, அதுல வீட்டு மனை பட்டா கொடுத்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால குடியிருப்பதற்கு இடமான தேர்வு செய்யப்பட்டு அது ஆய்வு செய்யப்பட்டு தான் இறுதி செய்யப்பட்டு பட்டா வழங்கப்படுகிறது. வரிசையா ஒவ்வொரு மாவட்டங்களாக ஆய்வு பணங்கள் போயிட்டு இருக்காங்க சார். இப்போ தஞ்சாவூர் போயிருந்தாங்க, நிறைய மாவட்டங்கள் தொடர்ச்சியா போறாங்க. நம்ம மாவட்டத்துக்கான தேதி இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களோட பகிர்ந்துக்கிறோம். நிறைய திட்டங்கள் தொடங்கி வைக்க வேண்டியது இருக்கு. அரசு வேளாண்மை கல்லூரிக்கான அந்த கட்டிட பணிகள் தொடங்க வேண்டியது இருக்கு. அதே போல முடிந்த பணிகள்லாம் திறந்து வைக்க வேண்டிய பணிகள் இருக்கு. அதனால விரைவில் வந்து முதலமைச்சருடைய தேதி ஒவ்வொரு மாவட்டங்கள் வாரியா போகின்றது. நம்முடைய மாவட்டங்களுக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக மிக சிறப்பான நிகழ்ச்சியா இருக்கும். அரசினுடைய திட்டங்கள் பெருமளவில் செயல்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வா இருக்கும். அது முதலமைச்சர் நம்முடைய மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சியா இருக்கும். அப்படி ஒரு நிகழ்ச்சி இல்லையே, யாரோ தவறா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்படியே தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கலெக்டர் சார் தெரிஞ்சிருக்கும்ல, அந்த மாதிரி எதுவும் பார்ப்போம். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.